செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தெற்கு தெருவில் உள்ள அருள்மிகு ஆதிபகவதியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நிறைவுற்ற ஓராண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நேற்று மாலை நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்வும், பின் மாலை கோவிலில் வளாகத்தில் நூற்றி எட்டு சங்க பூஜையை மிக விமர்சையாக நடைபெற்றன. விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கி சிறப்பு யாக வேள்வி, பின் பூர்ணாகுதியுடன் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மூலவர் ஆதி பகவதி அம்மனுக்கு சிவாச்சாரியர்கள் மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்ச தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. அப்பொழுது அங்குள்ள விநாயகர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.